குருஜி பிரக்ஞன் ஐயா அவர்களின் இந்த ஞான நூலை ஆடியோவாக வெளியிடுவதில் ஆன்மீக ஹிருதயம் குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது.
இந்த வார்த்தைகள் எல்லாம் ஸ்ரீ கபீரதாசர் அப்படிங்கிற ஒரு மகா ஞானியோட அனுபவத்திலிருந்து பொங்கி வந்தவை. சோ இது நீங்க ஒரு பாடமா எடுத்துக்க வேண்டாம். இது உங்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒன்ன ஞாபகப்படுத்துற ஒரு சின்ன முயற்சி தான். நாம சேர்ந்து அந்த ஞாபகத்துல கொஞ்ச நேரம் இருக்கலாம்.
ஆமா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த வார்த்தைகளை நம்ம அறிவை கொண்டு அளக்க முயற்சி செஞ்சா அதோட அசல் சாரம் நழுவி போயிடும். ஏன்னா இது பதில்கள் இல்ல, நமக்குள்ள இருக்கிற பதில்களை நோக்கி நம்மள திருப்பக்கூடிய சில விரல்கள் மாதிரி. நீங்க எப்போ உங்க மனசோட ஓட்டத்தை நிறுத்தி சும்மா அமைதியா இருக்கிறீங்களோ அப்போ இந்த வார்த்தைகளோட உண்மையான அர்த்தம் உங்களுக்குள்ளேயே மலரும். நம்மளோட நோக்கம் கூட அதுதான், அந்த உள் மௌனத்துல இந்த வார்த்தைகளோட துணையோட கொஞ்ச நேரம் ஒன்னா பயணிக்கிறது.
அப்போ அந்த பயணத்தை நாம இப்பவே ஆரம்பிக்கலாம். நம்ம மனசோட இயல்பே இதுதான் தோணுது. தனக்கு தேவையான சந்தோஷத்தையும் அமைதியையும் ஏன் கடவுளையுமே எப்போ வெளியிலேயே தேடுறது. கோவில்கள்ல, மசூதிகள்ல, புனித யாத்திரைகள்லன்னு ஒரு பெரிய தேடல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனா கபீர் ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேக்குறாரு. என்ன எங்க தேடிட்டு இருக்கீங்க? நான் உங்க பக்கத்துல தான் இருக்கேன் அப்படின்னு. இந்த அருகாமைங்கிற விஷயம் எவ்வளவு ஆச்சரியமானது. ஆனா இத உணராம நாம எவ்வளவு தூரம் பயணம் பண்றோம் இல்லையா?
உண்மைதான். ரொம்ப ஆழமான கேள்வி அது. அந்த பயணத்துல நாம என்ன பண்றோம்னா, நமக்காக நாமளே நிறைய அடையாளங்களை உருவாக்கிக்கிறோம். நான் இந்த சாதி, நான் இந்த மதம், நான் இந்த கொள்கையைச் சேர்ந்தவன்னு. ஆனா கபீர் சொல்றாரு, ஞானிக்கு என்ன சாதின்னு கேட்காதீங்க, அது முட்டாள்தனம் அப்படின்னு.
ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா உண்மைக்கு எந்த அடையாளமும் கிடையாது. உண்மையை உணர்ந்தவங்கள நாவிதரும் இருந்திருக்காரு, சலவை தொழிலாளியும் இருந்திருக்காரு, தோல் பதனிடுறவரும் இருந்திருக்காரு. அப்போ அந்த உண்மையான தேடல்ங்கிறது இந்த வெளி அடையாளங்களை எல்லாம் கடந்த ஒரு விஷயம்.
ஓ, அப்போ இந்த வெளி வேற்றுமைகளுக்கு அடியில இருக்கிற அந்த ஒற்றைத்தன்மையை நோக்கியதுதான் உண்மையான தேடல்.
சரியா சொன்னீங்க, அதுதான்.
சரி, இந்த சாதி மதம் மாதிரியான அடையாளங்களை விடுங்க. ஆனா சிலர் துறவரம் போறாங்களே, காவியோட போட்டுக்கிறது, வீட்டை விட்டு வெளியேறது, இந்த மாதிரி வெளி வடிவங்கள் மூலமா உண்மையை அடைய முடியாதா?
இங்கதான் கபீர் இன்னும் ஆழமா போறாரு. அவர் சொல்றாரு, மாயையை அப்படியே சும்மா உதறிட்டு போக முடியாது அப்படின்னு. நீங்க உங்க கோபத்தையும் பேராசையையும் அந்த நான்கிற அகங்காரத்தையும் உள்ளே வச்சுக்கிட்டு வெளியில மட்டும் காவியோட போட்டா என்ன பிரயோஜனம்?
கரெக்ட்.
உண்மையான துறவுங்கிறது ஒரு வெளி செயல் கிடையாது, அது ஒரு ஆழமான உள் வேலை. அந்த அகங்காரத்தை கரைக்காம நீங்க எதை விட்டாலும் அது உண்மையான துறவு ஆகாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அப்போ ஒரு விதத்துல நாம ஏமாந்து போறோம்னு சொல்லலாமா? நாம தேடுற விஷயம் நமக்குள்ளே இருக்கும்போது அதை வெளியில தேடி நாமளே நம்மள ஏமாத்திக்கிறோம்.
சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுக்கு கபீர் ஒரு ரொம்ப அழகான, அதே சமயம் கொஞ்சம் சோகமான ஒரு ஊமைய சொல்றாரு.
என்ன அது?
கஸ்தூரிமான் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட தொப்புள்ள இருந்து ஒரு தெய்வீகமான நறுமணம் வந்துகிட்டே இருக்கும்.
ஆனா அந்த மானுக்கு அந்த வாசனை தங்கிட்டு இருந்து தான் வருதுன்னு தெரியாது.
அப்படியா?
ஆனா அது என்ன பண்ணும்னா, ஆஹா என்ன ஒரு அற்புதமான வாசனை, இது எங்கிருந்து வருதுன்னு அந்த காடு முழுக்க ஓடி ஓடி தேடும். பாவம், அது தங்கிட்டு இருக்கிற புதையல வெளியில தேடி அலைஞ்சலைஞ்சு சோர்ந்து போயிடும். நம்ம நிலையும் அப்படிதான் இருக்கு.
புரியுது. ஆனந்தமும் அமைதியும் நம்மளோட இயல்பா இருக்கும்போது அதை நாம வெளியில இருக்கிற பொருட்கள்லையும் மனிதர்கள்லையும் தேடி அலைஞ்சிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
இந்த வெளித்தேடல் ஒரு கட்டத்துல நிச்சயம் சோர்வடைஞ்சிடும் இல்லையா? எவ்ளோ தூரம் ஓடினாலும் தேடுறது கிடைக்காத போது ஒரு சலிப்பு தட்டும். அப்பதான் மனம் உள் திரும்ப ஆரம்பிக்குமா.
நிச்சயமா. அந்த சோர்வு வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம்னு சொல்லலாம். அப்பதான் கபீர் நம்மள மெதுவா கூப்பிடுறாரு. நண்பா, உன் பூந்தோட்டத்தை விட்டு வெளியில போகாத, உனக்குள்ளேயே 1000 பூக்கள் பூத்து குலுங்குற ஒரு தோட்டம் இருக்கு அப்படின்னு. நாம இந்த உடம்ப ஒரு சுமையா, ஒரு தடையா பாக்குறோம். ஆனா கபீர் சொல்றாரு, இந்த உடல் தான் பிரபஞ்சத்தோட இருப்பிடம்னு. இது ஒரு சின்ன மண்பாண்டம்னு வச்சுக்கிட்டா இந்த மண்பாண்டத்துக்குள்ள 7 சமுத்திரங்களும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் அதை படைச்ச அந்த படைப்பாளியே இருக்கிறதா சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த சின்ன உடம்புக்குள்ள பிரபஞ்சமே இருக்குங்கிறது நம்ம கற்பனைக்கே எட்டாத விஷயம். அவர் சொல்ற அந்த 1000 இதழ் தாமரைனா என்ன? அது உடம்புல நிஜமாவே இருக்கிற ஒரு பூவா?
இல்ல இல்ல, அது வந்து ஒரு குறியீடு. யோக மார்க்கத்துல நம்ம உணர்வோட உச்ச நிலைய அப்படி சொல்லுவாங்க. இப்போ நம்ம கவனம் எல்லாம் வெளியிலேயே சிதறி போயிருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த கவனத்தை முழுசா உள்திருப்பி நம்ம உணர்வோட உச்சியில நிலைக்கும் போது அங்க ஒரு எல்லையற்ற அமைதியும் அழகும் வெளிப்படும். அதத்தான் 1000 இதழ் தாமரையில் அமர்ந்து அந்த எல்லையற்ற அழகை பாருன்னு கபீர் அழைக்கிறார்.
அப்போ நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான். வெளியில பாக்குறத நிறுத்திட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கணும்.
சரியாக. அதுதான் முதல் படி.
சரி, ஒருவேளை ஒருத்தர் உள்ள திரும்பி அந்த உண்மையை உணர்ந்துட்டாருன்னு வச்சுப்போம். அதை எப்படி மத்தவங்களுக்கு சொல்றது? அத வார்த்தைகளால விவரிக்க முடியுமா? கபீரே அதை சொல்ல ரொம்ப சிரமப்படுற மாதிரியே தெரியுதே.
ரொம்ப சரியான கேள்வி. இங்கேதான் மொழியோட எல்லை வந்து நிக்குது. கபீர் உண்மையிலேயே தவிக்கிறார். நான் அது எப்படி சொல்றது? அது இப்படி இருக்குன்னு சொல்ல முடியல, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியல. அதுக்கு உருவமும் இல்ல, உருவமற்றதுமும் இல்ல. வார்த்தைகளை வச்சு அதை வரையறுக்க முயற்சி பண்ணா அதோட எல்லையற்ற தன்மை சிதைஞ்சிடும். ஏன்னா வார்த்தைகள் எல்லாமே ஒரு வரையறைக்கு உட்பட்டது. ஆனா அந்த உண்மைக்கு எல்லையே கிடையாது.
அப்போ அத எப்படி ஒரு சின்ன வார்த்தைக்குள்ள அடக்க முடியும்?
முடியாது. அதனாலதான் அது அனுபவம் மட்டும்தான், விளக்கம் கிடையாது.
அது முழுக்க முழுக்க அனுபவம்.
ஆமா. இதுக்கு அவர் இன்னொரு அழகான ஓமை சொல்றார். ஒரு நதியும் அதுல வர்ற அலையும் பார்க்கறதுக்கு ரெண்டு மாதிரி தெரியலாம்.
ஆமா, அலைக்கு தனி பெயர், தனி உருவம் இருக்கு.
கரெக்ட். ஆனா உண்மையில அலையும் அந்த நதியோட தண்ணீர் தானே.
தண்ணியை விட்டு தனியா அலைன்னு ஒண்ணு இருக்க முடியுமா?
முடியாது.
அது மாதிரி தான் நாம பார்க்கிற இந்த கோடிக்கணக்கான ஜீவன்களும் பெயர்களும் உருவங்களும் அந்த ஒரே பிரம்மத்தோட, அந்த ஒரே உண்மையோட வெளிப்பாடுகள் தான். அலைக்கு தனி பேர் இருக்கிறதால அது தண்ணீரா இல்லாம போயிடுமா என்ன?
இல்ல.
அதுபோல நமக்கு தனித்தனி பெயர் உருவம் இருக்கிறதால நாம அந்த மூலப்பொருளா இல்லாம போயிட மாட்டோம். ஆனா இத நம்ம புத்தியால புரிஞ்சுக்க முடியாது. உள்ளுணர்வால், அந்த அறிவு கண்ணால மட்டுமே பார்க்க முடியும்.
ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ இத அடையறதுக்கு என்னதான் வழி? என்ன செய்யணும்? நாம ஏதாவது பயிற்சி பண்ணணுமா? தியானம் பண்ணணுமா?
இங்கதான் கபீர் ஒரு பெரிய புரட்சிய பண்றாரு. அவர் சொல்றாரு, இந்த உண்மையை அடையறதுக்கு நீங்க எதையுமே செய்ய வேண்டாம்.
செய்ய வேண்டாமா?
ஆமா, அது செயல்களாலான பாதை இல்ல, அது இருப்பாலான பாதை. அவர் சொல்றாரு, எல்லா கற்பனைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு நீ எதுவா இருக்கியோ அதுல உறுதியா நில்லு, சும்மா இரு. நீங்க வேற எந்த கரைக்கும் போக வேண்டாம். இங்க பயணமும் இல்ல, பயணிகளும் இல்ல, ஓய்வும் இல்ல, இயக்கமும் இல்ல. இருக்கிற நிலைமையில நீங்க நீங்களா இருக்கிறது தான் ஒரே வழி.
சும்மா இருக்கிறதுன்னா செயலற்று சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, அதுதான் இதுல இருக்கிற சூட்ச்மம். இந்த சும்மா இருக்கிறதுங்கிறது அகங்காரம் இல்லாம செய்யறது. நான் செய்றேங்கிற எண்ணம் இல்லாம வாழ்க்கை உங்க வழியா நிகழும்போது, அப்போ உங்க எல்லா செயல்களுமே வழிபாடா மாறிடும்.
ஓ,
அப்போ எழுறது, உட்கார்றது, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாமே ஒரு தியானம் மாதிரி ஆயிடும். கபீர் சொல்றாரு, நான் எங்க நடந்தாலும் அது உன்னை சுத்தி வர பிரதட்சணை மாதிரி இருக்கு. நான் படுத்து தூங்கும்போது கூட உன் பாதங்கள்ல சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்கிறேன் அப்படின்னு.
அப்படியா? அந்த நிலையில இன்பம் துன்பம் எல்லாம் எப்படி தெரியும்?
ரெண்டுமே ஒன்னா தெரியும். ரெண்டுமே அந்த ஒரே உண்மையோட இரு முகங்களா புரியும். இதுக்கு பேர் தான் சகஜ நிலை. அதாவது ரொம்ப இயல்பான நிலை. இந்த சகஜ நிலையை அடையறது சுலபமா?
அதுக்கு ஒரு சத்குருவோட கருணை தேவைப்படுதுன்னு கபீர் சொல்றாரு.
குருவா?
ஆமா. ஏன்னா நம்ம கண்ணுல அறியாமைங்கிற ஒரு திரை விழுந்திருக்கு. அந்த திரைய விலக்க ஒரு ஞானி தேவைப்படுறாரு. அந்த குருவோட ஒரு வார்த்தை, ஒரு பார்வை போதும். அது நம்மள பல ஜென்மங்களா இருந்த அறியாமை உறக்கத்திலிருந்து எழுப்பி விட்டுடும். அவரு புதுசா எதையும் குடுக்கறதில்ல. நமக்குள்ளேயே இருக்கிற புதையல நமக்கு அடையாளம் காட்டுறாரு, அவ்வளவுதான்.
கபீரோட வார்த்தைகள் நம்மள ரொம்ப ஆழமான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. மனசோட அத்தனை ஓட்டங்களையும் நிறுத்தி ஒரு அமைதியான மையத்துக்கு திரும்ப சொல்ற மாதிரி இருக்கு. இது ஒரு முடிவு மாதிரி தெரியல, ஒரு புதிய பயணத்தோட தொடக்கம் மாதிரி இருக்கு. ஆமா, நிச்சயமா. இந்த உரையாடலோட இறுதியில கபீர் ஒரு அழகான புதிரையை நம்ம முன்னாடி வைக்கிறார். நம்ம சிந்தனைக்கு ஒரு விதையை தூவிட்டு போறாரு. அவர் சொல்றாரு, இந்த மரத்துல ஒரு பறவை இருக்கு. அது வாழ்க்கையோட ஆனந்தத்துல நடனமாடுது. அது எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அது அன்போட நிழல்ல உட்கார்ந்திருக்கு.
அந்த மரம் ஒருவேளை இந்த உடலா இருக்கலாம். அந்த பறவை உங்களுக்குள்ளேயும் பாடிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அதோட நிறம் என்ன, அதோட வடிவம் என்ன, அந்த பாடலை யார் கேட்டுக்கிட்டு இருக்கிறது?